எனக்கு தயக்கமாக உள்ளது. இதில் தயங்குவதற்கு ஒன்றுமில்லை. நீ நினைப்பதை விட இது சுலபமானது. இந்த சென்டென்சஸை நம்ம english ல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், எனக்கு தயக்கமாக உள்ளது. தயங்குறது அப்படின்னா english ல நம்ம ஹெசிடேட்னு சொல்லுவோம். அப்போ தயக்கமாக உள்ளது அப்படின்னா I am hesitant அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து, இதில் தயங்குவதற்கு ஒன்றும் இல்லை. ஸோ இதில் ஒன்றும் இல்லைன்னா there is nothing. எதுக்கு தயங்குறதுக்கு? So there is nothing to be hesitant about. Next, நீ நினைப்பதை விட இது சுலபமானது. அப்போ இது சுலபமானது அப்படின்னா it is easy. So நீ நினைக்கிறத விட இது சுலபமானது. அப்போ கம்பேர் பண்ணும்போது நம்ம தேன் யூஸ் பண்ணுவோம். So it is easier than நீ நினைப்பதை விட. So it is easier than you think. So நீங்களும் இனிமேல் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.